புரிந்து கொள்ள வேண்டும் உடலின் ஒவ்வொரு அசைவும் கூட முயற்சிதான் ஓயாது இயங்கும் இதயத்தின் முயற்சியால் தான் சீராக ஓடிக்கொண்டிருக்கிறது ஒவ்வொரு நொடியும் உடம்பில் பழைய செல்கள் அழிந்தும் புதிய செல்கள் தோன்றிக் கொண்டே இருப்பதால் தான் நிறைய மாற்றங்கள் வந்து நம் உடல் வளர்ச்சி அடைகிறது இதை போல் ஒன்றிலிருந்து இன்னொன்றாக மாறிக்கொண்டே இருப்பதுதான் முயற்சி இது ஒரு தொடர்கதை சிவனே என்று தவம் இருக்கும் முனிவர்களிடம் கூட இது நடந்தே தீர வேண்டும் முயற்சி இருந்தால்தான் உயிர் வாழவே முடியும் சரி இதில் எங்கிருந்து வருகிறது திருவினை என்ற கேள்வி எழும் ஒரு காரணம் கருதி செய்யும் எல்லா செயலுமே வினைப்பாடுதான் பசிக்கிறது சாப்பிடுகிறோம் அது ஒரு வினை தூக்கம் வருகிறது தூங்குகிறோம் அது ஒரு வினை பசிக்கும் போது நமக்கு தேவையான உணவுகளை எல்லாம் ஊட்டச்சத்துக்களை எல்லாம் இணை கொண்டு சாப்பிடுகிறோம் அல்லவா அதுதான் திருவினை நாம் தூக்கம் வருகிறது தூங்குகிறோம் ஆனால் மனதில் எந்த சஞ்சலமும் இல்லாமல் மனதில் அமைதியோடு நன்றாக உறங்கி குறித்த நேரத்தில் எழுந்து தனது செயல்களை எல்லாம் சிறப்பாக தான் சிறந்த செயல்பாட்டாளன் ஆக என்ன செய்கிறோம் என்பது வினை அதை எப்படி செய்கிறோம் என்பது திருவினை ஒரு அரசனின் கடமை என்ன மக்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பது நிர்வாகம் சரியாக இருப்பது அதுதான் ஒரு சிறந்த அரசனுக்கு உதாரணம் ஆனால் சோழர் காலத்தில் பிறந்த ராஜராஜ சோழன் தான் ஆட்சி செய்கிற காலத்திலேயே தஞ்சையில் பிரகதீஸ்வரர் ஆலயத்தை கட்டினார் அவர் வாழ்ந்த பிறகும் அவரின் பெயரை சொல்லுகிறது அல்லவா அதுதான் அவருடைய திருவினை அவர் வாழ்ந்த முறைதான் அவர் காலத்தில் செய்த வினைதான் திருவினை முயற்சி என்கிற விஷயத்தை இரண்டு விதமாக பிரித்துக் கொள்ளலாம் புரிந்து கொள்ளலாம் ஒன்று தவறான முயற்சி இன்னொன்று சரியான முயற்சி சில நண்பர்கள் அதற்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம் சில நண்பர்கள் இணைந்து தோட்டம் போடுவதாக திட்டமிட்டு பயிர்களை வாங்கி நல்ல நிலம் பார்த்து விதைத்து உரம் போட்டு தினந்தோறும் நீரூற்றி வளர்த்தார்கள் ஒரு நாள் அல்ல இரண்டு நாள் அல்ல வார கணக்கிலானது மாத கணக்கிலானது பயிர் வளரவே இல்லை அருகில் இருந்த மற்றொருவர் வந்து கேட்டார் நானும் உங்களோடு சேர்ந்துதான் நான் தோட்டம் போட்டேன் ஆனால் என்னுடைய பயிர்கள் சிறப்பாக வளர்ந்திருக்கின்றன ஏன் உங்களுடைய பயிர் வளரவில்லை தோட்டம் வரவில்லை என்று கேட்டார்கள் அப்போது அவர்கள் இடம் கேட்டார் ஒழுங்காக நீங்கள் விதை நட்டீர்களா நட்டோம் சரியாக காலம் தவறாமல் நீர் ஊற்றினீர்களா ஊற்றினோம் சரியாக உரம் சேர்த்தீர்களா சேர்த்தோம் என்று பேசிக்கொண்டே இருந்தார்கள் அப்போது ஒருவன் சொன்னான் ஒருவேளை விதை சரியில்லாத விதையாக இருக்குமோ என்று கேட்டார் அதுக்கு மற்றொருவன் சொன்னா இல்லை விதை சரியான விதைதான் நான் தான் தினமும் தோண்டி தோண்டி வளர்ந்திருக்கிறதா இல்லையா என்று பார்க்கிறேனே என்று சொன்னான் இதுதான் தவறான முயற்சிக்கு உதாரணம் தான் செய்யக்கூடிய சிலையிலே சந்தேகம் வந்தால் இதுதான் விளைவு இதேபோல் நல்ல முயற்சி என்றால் என்ன ஒரு வேட்டைக்காரன் காட்டுக்குள்ளே போய் வேட்டையாட சென்றார் புலி துரத்தியது வேகமாக ஓடினார் ஓடி வில்வ மரத்து மேலே ஏறினார் அது ஒரு சிவன் ராத்திரி அவருக்கு அது தெரியாது இரவிலே முழுவதும் வேற வழி இல்லாமல் மரத்திலேயே அமர்ந்திருக்க வேண்டும் அதுதான் விதி அப்போது போகாமல் அங்கே இருக்கிற வீழ்வ இலைகளை கிள்ளி கிள்ளி கீழே போட்டுக்கொண்டே இருந்தார் அந்த வேடுவனுக்கு தெரியாது கீழே சிவலிங்கம் இருப்பது அதை சிவன் தனக்கு அர்ச்சனை செய்வதாக நினைத்துக் கொண்டார் இவர் பொழுது போகாமல் செய்த இந்த சிறு செயல் கூட இவருடைய முயற்சியாக கருதி இந்த விபத்தில் இருந்து இறைவனால் காப்பாற்றப்பட்டார் இதுதான் சரியான நேரத்தில் அறியாமல் முயற்சி செய்தால் கூட வாழ்க்கையில் வெற்றி வரும் என்பதற்கு உதாரணம் வாழ்க்கையில் ஒருமுறை தோற்றுவிட்டால் வாழ்க்கை இதோடு முடிந்து போனதாய் நிறைய பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படி அல்ல உலகத்தை உலுக்கிய புத்தகங்களில் ஒன்று சமூக ஒப்பந்தம் என்கிற நூல் அதை எழுதியவருக்கு முதலில் எழுத்தாளராக வேண்டும் என்ற ஆசை இல்லை அவர் ஒரு சிறந்த இசை ஞானியாக வேண்டும் என்றுதான் நினைத்திருந்தார் ஏழு வருட காலம் கடுமையாக முயற்சித்தார் கடுமையாக உழைத்தார் கடுமையாக போராடினார் போராடி ஒரு கிராமத்து முனிவர் என்கிற இசை நாடகத்தை உருவாக்கி மக்கள் மத்தியிலே போட்டு காட்டினார் அது அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பை ஏற்படுத்தி தரவில்லை அதோடு அவர் ஓய்ந்து போயிருந்தால் அவர் தோற்றுவிப்பார் அந்த மாபெரும் முயற்சியாளன் தான் ரூசோ இது ஒரு முயற்சியோடு வாழ்க்கை நின்று போவதில்லை என்பதை காட்டக்கூடியது நிறைய மக்கள் நான் என்ன முயற்சி செய்வது எனக்கு என்ன வசதி இருக்கிறது என்று கேட்கிறார்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்ற வெற்றி பெற முயற்சி வாழ்க்கையில் முயற்சி செய்து வெற்றி பெற எந்த தடையும் நமக்கு ஒரு பொருட்டல்ல என்று உணர்த்தியவர் தான் ஒரு மிகப்பெரிய அறிவியல் ஞானி உலகமே புற்றுநோயை கண்டு மிரண்டு கொண்டிருக்கையில் அந்த நோய்க்கு மருந்து கண்டுபிடித்த அந்த விஞ்ஞானியின் வாழ்க்கை மிகவும் கொடூரமானது மிகவும் பரிதாபமானது பிறந்ததிலிருந்தே வறுமை அடிப்படை படிப்பை முடித்துவிட்டு மேல் படிப்பு கூட போக முடியாத நிலைமை அவர் வாழ்ந்ததும் ஒரு குக்கிராமம் குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் தான் அவருடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்கிற விதி இதையெல்லாம் தாண்டி நாம் ஏதாவது அறிவியல் உலகத்தில் சாதிக்க வேண்டும் என்கிற லட்சியத்தோடு அவர் நகரம் தேடி வருகிறார் நகரத்திலே யாரும் அறை உலகமெங்கும் வா வா என்று வரவேற்கவில்லை வறுமைதான் அவரை அங்கும் வாட்டியது அப்போது விடா முயற்சியின் காரணமாக மனதுக்குள் இருந்த லட்சியத்தின் மீது இருந்த நம்பிக்கையால் வாழ்க்கையில் முயன்றால் முடியாதது ஒதுவும் ஒன்றும் இல்லை என்ற நம்பிக்கையால் அவர் இதை சாதித்து காட்டினார் எப்படி சாதித்து காட்டினார் ஒரு விஞ்ஞான பரிசோதனை நிலையத்திலேயே ஒரு உதவியாளராக வேலைக்கு சேர்ந்தார் அந்த உதவியாளராக அவர் வேலைக்கு சேர்ந்தால் இந்த சம்பளம் மட்டுமே போதும் என்று நினைத்திருந்தால் அவர் சராசரி மனிதர் அது வெறும் வினை ஆனால் அதை அவர் திருவினையாக மாற்றி முயற்சித்து அவர் ரேடியம் என்கிற தனிமத்தை கண்டுபிடித்தார் அல்லவா அதுதான் மிகப்பெரிய முயற்சியாளருக்கு உதாரணம் மனிதர்களே உலகத்தில் தோல்வி என்ற ஒன்றே கிடையாது வெற்றி மட்டும்தான் உண்டு உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன் முயற்சி என்றால் செல்வந்தராக வாழுவது போட்டிகளிலே பரிசுகளை வெல்லுவது வாழ்க்கையிலேயே நிறைய வசதியோடு வாழுவது என்பது மாத்திரம் அல்ல முயற்சி சிறந்த மனிதராக வாழுவது சமாதான எண்ணங்களோடு வாழ்வது இரக்க சிந்தனை உள்ள நிக்கவோடு வாழ்வது இப்படி வாழ்வது கூட ஒரு வகையில் முயற்சிதான் ஒரு ஞானி ோடு குளத்தரைக்கி செல்கிறார் அங்கே நீர் அந்த போகிற போது ஒரு தேல் அந்த குளத்துக்குள்ளே விழுந்தது அந்த ஞானி அந்த தேலை எடுத்து வெளியே விட முயற்சிக்கிறார் தேல் கொட்டி விட்டு தண்ணிக்குள் விழுந்தது மீண்டும் அந்த தேலை எடுத்து வெளியே விட முயற்சிக்கிறார் மீண்டும் அது கொட்டுகிறது அவர் அயரவில்லை அந்த ஞானி திரும்ப அந்த தேளை எடுத்து வெளியே விட்டார் அப்போது கூட இருந்த சீடர்கள் கேட்டார்கள் சீடர்கள் அந்த கொட்டிக்கொண்டே இருக்கிறது அதை போல் காப்பாற்றுகிறீர்களே என்று கேட்டார்கள் அதற்கு சரியாக அவர் பதில் சொன்னார் கொட்டுவது தேளின் இயல்பு இயல்பு காப்பாற்றுவது மனிதனின் இயல்பு என்று சொன்னார் அப்படி எல்லா விதங்களிலும் நாம் சிறந்த மனிதராக வாழ முயற்சி செய்ய வேண்டும் சிலர் வேண்டுமென்றே முயற்சித்தால் முடியாது எதுவும் இல்லையா என்ற கேள்வியை கேள்வியை கேலி செய்வதற்காக ஒரு பாறையின் மீது நெல்மணிகளை தூவி இதை நான் முயற்சிக்கிறேன் விளைகிறதா என்று பார்ப்போம் என்று கேட்டு அதற்கு முயற்சி செய்தால் கண்டிப்பாக அந்த நெர்மணிகள் வளராது காரணம் அது அங்கே வளரக்கூடியதா இல்லை ஆனால் இது தோல்விதான் அந்த முயற்சியில் ஈடுபட்டவருக்கு தோல்விதான் ஆனால் அது தோல்வி இல்லை அதில் ஒரு சூச்சமம் இருக்கிறது நெல்மணிகளை இங்கே போட்டால் விளையாது வேற நல்ல மண்ணிலே போட்டால் தான் விளையும் என்கிற செய்தியை இது சொல்லுகிறது அல்லவா எனவே இது வெற்றி இது ஒரு முயற்சி